இப்போ மார்க்கெட் எல்லாம் போனீங்கன்னா அந்த கூடை ரொம்ப சைல்டிஷா வந்து கூடை இப்படி வச்சுக்கிட்டு ஒரு கையில ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
உங்க கண்ணெல்லாம் மூடிட்டு ஒரு ஹாப்பியா வாங்க வாங்க அப்படின்ட்டு மண்டையை ஆட்டிட்டு ரொம்ப ஹாப்பியா she will invite.
குழந்தை ஆசையா தூக்கலாம் கொல்லலாம் அதெல்லாம் கிடையாது. போடா பாட்டிடா, இப்பதான் வந்தா வந்துடுவா பின்னாடியே என் பின்னாடியே 1.5 வயசு குழந்தை.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள்.
வணக்கம் தலைவா.
வணக்கம் தலைவா.
எல்லா மருமகளும் எனக்கு தெரியும், அவங்க மாமியாரை மிமிக் பண்ணுவாங்க. அவங்க மாமியார் பேசுற மாதிரி பேசி காட்டுறது, இமிடேட் பண்ணி பார்ப்பாங்க. நான் பார்த்திருக்கேன் நிறைய பேர்.
ஏயா ஏ வாய கிளறீங்க? நீங்களா ஒரு முடிவெடுத்து ஏதாச்சும் பண்ணி தொலைஞ்சு.
எப்படி இமிடேட் பண்ணுவீங்க உங்க மாமியாரை?
மாட்டிவருக்கு எவ்வளவு வக்கனையா கூப்பிடுறான் பாரு.
அவங்களோட நகையெல்லாம் இருக்கு இல்லையா, அவங்களோட வைரத்தோட இதெல்லாம் she is very I mean ரொம்ப என்ஷூர் பண்ணிப்பாங்க எல்லாம் பளபளன்னு இருக்கு அப்படின்ட்டு.
தப்பு இல்ல, தப்பு இல்ல.
ஸோ எப்பவுமே ரொம்ப அடிக்கடி ஷீல் வைப் ஹர் இது ஒரு பர்டிகுலர் ஒரு கிளாத் வச்சிருக்காங்க பனியன் மெட்டீரியல்ல. ஸோ ஷீல் என்ஷூர் எப்போ பார்த்தாலும் தொடச்சுண்டு.
ஆமாம், அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக நாங்கள் இருப்போம். பிறகு யார் அவசியப்படுவது?
பையன் ஏதாவது கேட்டாங்கன்னா அவ்வளவு தூரத்துல இருந்தா கூட அப்படி இங்கிருந்தே பறந்து எடுப்பாங்க அந்த பாத்திரம். எதுனாலும் சரி, எது கேட்டாலும் நான் கூட அவ்வளவு சீரியஸா எடுத்து கொடுக்க மாட்டேன்.
நம்ம குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு இல்ல,
நம்ம குடும்பத்துக்கு.
ஓஹோ, இததான் விழுந்து விழுந்து கவனிக்கிறதுமாங்களோ?
அது பையன் கேட்டா மட்டும்தான்.
அது ரைட்டு தான். அப்புறம் நீங்க கேட்டுக்காம விழுக முடியும்.
எங்க மாமியார் வந்து பிரதர் இன் லா வீட்ல இருக்காங்க. ஆக்சுவலா போன் எடுத்து பேசும்போதே அது ஒரு ஃபன்னியாவே இருக்கும். எப்படி இருக்கீங்க அப்படின்வாங்க.
இழுவ வலுவா இருக்கு.
அப்புறம் வந்து அவங்க நடக்கிறதெல்லாம் வந்து ஒரு மாதிரி இப்படி கோணிட்டு நடப்பாங்க. தப்பா நினைச்சுக்காதீங்கம்மா.
உருவ கேலி பண்ற மாதிரி இருக்கு.
இல்ல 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 இருங்க இருங்க.
பாத்திரம் தொலைக்கிட்டே இருப்பாங்க. அங்கிருந்து யாராவது வராங்களான்னு சைடா இப்படி பார்ப்பாங்க.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
என்ன கோவமா இருந்தாங்கன்னா இல்ல லைக் சில்லி ஜோக்ஸ் இப்படி இப்படி பண்ணுவாங்க. போ அப்படின்னு.
ஆயிரடி வடக்கு மாசி வரைக்கும் போகுது.
இப்போ மார்க்கெட் எல்லாம் போனீங்கன்னா அந்த கூடை ரொம்ப சைல்டிஷா வந்து கூடை இப்படி வச்சுக்கிட்டு ஒரு கையில ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
டேய், இப்ப அவனுக்கு உன்னை கேட்டானுங்களா இல்ல நான் தான் உன்னை சொல்ல சொன்னா?
என்ன வேற கேட்பாங்க, என்னம்மா சாப்பிடுறியா அப்படின்னு. நான் ரொட்டி நல்லா சுத்தி பார்த்துட்டு இல்ல இருக்கட்டும் ஆண்டி வாங்க போலாம் அப்படின்னு.
யோ சகல, உன்னை எப்படி அசிங்கப்படுத்திட்டு போகுது பாத்துட்டு பேசாம இருக்க.
வீட்ல யாராவது காலிங் பெல் அடிச்சாங்கனாக்க if she happens to open the door,
ஏன் அதை நீங்க தமிழ்ல சொல்ல மாட்டீங்களா?
உங்க கண்ணெல்லாம் மூடிட்டு ஒரு ஹாப்பியா வாங்க வாங்க அப்படின்ட்டு மண்டையை ஆட்டிட்டு ரொம்ப ஹாப்பியா she will invite.
மூதேவி, என் மூவ்மெண்டே அப்படிதான்டா. மூவ்மெண்டே அதானா?
நம்ம டிவியில் ஏதோ ப்ரோக்ராம் ஓடிட்டு இருந்துச்சுன்னா இவங்க முகத்தை வச்சு அங்க என்ன நடக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
எப்படி பண்ணுவோம்?
உங்களெல்லாம் அவங்க இமிடேட் பண்ணாங்கல்ல, அவங்க பண்றதை நீங்க இமிடேட் பண்ண முடியுமா?
ஓ தாராளமா.
இப்ப பாரு ஆட்டத்தை, தள்ளு தள்ளு நீ சும்மா நீ
பாருங்க அத்தை. ராஜ் ராஜ் எனக்கு எப்ப பாரு பாருங்க அத்தை. இந்த டயலாக் வந்து ஒரு டெய்லி வரும்.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
மொத ஆளே உங்க அவ்வளவு பேர் காலி பண்ணிட்டாங்க.
கோவா போயிருந்தோம். அந்த சி அந்த இதுல இருக்கு இல்லையா, அதுல வந்து நாங்க உட்காந்துருக்கோம் அந்த இது ஷாப்ல.
சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
என் பையன் உள்ள போயிட்டான், இவளை கூப்பிடுறான். அவன் நடந்ததை இப்ப வரைக்கும் எங்களுக்கு காமெடி. மைக் வச்சு
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
என் மானத்தை வாங்கியாச்சா? உங்களை எல்லாம் யார் இங்க வர சொன்னது?
இப்படிதான் சார்.
என்னங்க ஒரு தாயா புள்ளையா பழகிட்டு டபால்னு வந்து முதல் குத்துன மாதிரி செஞ்சுட்டு போயிடுறாங்க வாழ்க்கையில நமக்கு.
அம்மாச்செல்லாம் என்னடா ஆச்சு, ஏன்டா அப்படி பண்ற அப்படி.
அம்முக்குட்டி சல்லக்குட்டி ஜாங்கிரி பூந்தி.
காலையில வேலைக்கு போயிட்டு நைட்டுக்கு தான் வரும். வந்தா குழந்தை ஆசையா தூக்கலாம் கொல்லலாம் அதெல்லாம் கிடையாது. வந்தவொடனே போடா பாட்டிக்கிட்டா. காலையில இருந்து நான் தான் வச்சுனுங்கிறேன். அப்புறம் என்ன அப்பா வரா காலாவது கூட அந்த வர சொல்ல அந்த குழந்தை தூக்குனா உள்ள போய் கதவு முன்னா வரதுக்கு ஒரு அவர் ஆகும்.
யோ, நான் அசிங்கமா திட்டிட்டு இருக்கிறேன், ஏதோ அவார்டு வாங்கின மாதிரி சிரிச்சிட்டு இருக்கிறேன்.
அந்த குழந்தை கதவு தட்டினா கூட திறக்காது. கோவம் வந்துச்சு, யாரும் அப்படி பண்றேன் கண்ணுருங்க ஆண்டி, உங்களுக்கு என்ன தெரியும், காலையில இருந்து நான் கஷ்டப்பட்டு வரேன்.
இல்ல ஆண்டி, ஐயோ என்னால முடியல.
எப்படி சொல்லுவாங்க அந்த குழந்தை? எப்படி சொல்லுவாங்க?
குழந்தையா போடா பாட்டிடா, இப்பதான் வந்தா வந்துடுவா பின்னாடியே என் பின்னாடியே. 1.5 வயசு குழந்தை.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
அந்த குழந்தை தூக்குறதுக்கு அவ்வளவு கஷ்டம். அது தூக்கி இடுப்புல வச்சு நான் பார்த்ததே கிடையாது இன்ன வரலாம். ஆமாங்க,
இதுல காமெடியும் இருக்கு, கம்ப்ளைண்டும் இருக்கு.
நீ எல்லாம் ஒரு தாயா.
கோவம் வந்ததுன்னா மூஞ்ச பார்க்க முடியாது. அப்படி அந்த மூஞ்ச ஒரு மாதிரி அப்படி அப்படியே திருப்பி இப்படி இப்படி திருப்பம்.
எப்படி இருக்கு? அப்புறம் ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற?
காலை எந்திரிச்சு வந்துட்டா காஃபி ரெடியா அதான் கேட்பாங்க.
ஓ, உங்ககிட்ட?
ஆமா, காஃபி ரெடியா, நைட்டு டிஃபன் ரெடியா.
டேய், அப்படின்னா நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான்டா.
அவ கிச்சன்ல இருந்து அவ ரூமுக்கு போயிட்டு இருப்பா. ஏதாவது காஃபியோ ஏதாவது ஜூஸோ எடுத்துட்டு போயிருப்பா. அந்த நேரத்துல நான் அவளை வந்து மடக்கிடுவேன்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
காய் இருக்கிறதெல்லாம் எடுத்து சாப்பிடுங்க அப்படி சொல்லு. அப்படி சொல்றப்ப பாத்தீங்கன்னா அவளுக்கு ஐயோ வந்துட்டாலே அறுக்கிறதுக்கு எப்ப முடிப்பாளோ அப்படின்ற ஒரு இதுல ஒரு மாதிரி நெளிவா.
தங்கச்சி, உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க.
அப்ப வந்து அவ ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுப்பா, ஒரு அவசரம் கலந்த வெக்கம் கலந்த சொல்றேன்.
எக்ஸ்பிரஷனை தான்
ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறாங்களே.
அவசரம் கலந்த சமாளிப்பு கலந்த ஒரு பாஷையில ஐயா ஏ அப்படின்னுவா.
உனக்கு உதடே ஒண்ணு சேர மாட்டேங்குது, முடியல. அப்ப அது போமா.
தோசையா நான் ஊத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு 1/2 லிட்டர் எண்ணெய் ஊற்றி நல்லா ரோஸ்ட் போடுவா.
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
மாமாவுக்கு செட்டியாருக்கும் ரோஸ்ட் போட்டு கொடுப்பா.
எப்பா அவ கவுண்டரா மாறினா செட்டியாரா மாறினா நமக்கு என்ன?
எந்த வேலையை உங்கள் பிள்ளை திருமணத்திற்கு பிறகு செய்யும் போது மனசு வலிக்கிறது?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
சேலை கட்டி
கட்டி விடுவான். அவ்வளவு அழகா கீழே உட்காந்து அந்த ஃபிளீட்ஸ் எடுப்பான் பாருங்க.
கோடி ரூபாய் கொடுத்தாலும் இந்த ஆண்டவனுக்கு பதுக இந்த மாதிரியான வேலைகள் நான் செய்ய மாட்டேன்.
அவ்வளவு அழகா அவளுக்கு வந்து அந்த ஃபிளீட்ஸ் இருடி சரியா வரல இருடி அப்படின்னு சொல்லி அதை கரெக்டா எடுத்து விடுவான்.
ஆனா உள்ளுக்குள்ள புள்ள வந்து முட்டி போட்டு உட்கார்ந்து புடவை கட்டி
எடுத்துப்பா. தின்னா அந்த புள்ள தானா தட்டிட்டு போட்டோம். இடையில எடுத்து கொடுக்குற வேலையெல்லாம் வச்சுக்கிறாங்க.
காலையில எழுந்து பொண்டாட்டி தோசை சுட்டு தரான். மனசு வலிக்குது.
இது ஜோக்கு, அழக்கூடாது, சிரிக்கணும்.
இப்ப எல்லா வேலையும் உட்காந்த இடத்துலயே சரிம்மா இங்க வா, இந்த எடு பவுடர் எடு, குழந்தைக்கு ட்ரெஸ் எடு அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு மனசு வலிக்குது. எழுந்து செய்யக்கூடாதா?
அடேப்பா, இவனுக்கு ஈக்குவலா எனக்கு கிடைச்சு போச்சு, அப்படியே பொங்குறாரு போட.
என்னவா வேலைக்கார மாதிரி வேலை வாங்குறாங்க, மனசு வலிக்கதான் வலிக்குது. என்ன பண்ண முடியும்? அவன் என்ன சொல்றான், என்னம்மா பண்றது? கல்யாணம் ஆயிட்டோம்னா பொண்டாட்டி பிள்ளைக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறோம்?
இயற்கைக்கு எதிராக இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். Okay, no other way.
ஒரு வீடு க்ளீன் பண்றது அதெல்லாம் பண்ணும்போது மனசு கொஞ்சம் வலிக்கும்.
வீடு க்ளீன் பண்றது பாக்குறப்ப சங்கடமா இருக்கு.
ஐயோ, எதுவுமே செய்யாதவன் இப்படி இதெல்லாம் செய்யறானே.
இப்ப எல்லாம் அப்படிதான். எவ்வளவு நாள் தான் ஏன் இழிச்ச வாயனா இருக்கிறது?
ஷூ கயிறு போட்டு கொடுத்தது எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்ததுங்க. அவ்வளவுதான்.
யாருடைய ஷூ? கொடுங்க கொடுங்க.
மருமகளோடதுக்கு.
சரி சரி, இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் பண்ணப்படாது. கூட இருக்க பசங்களை எல்லாம் கூட்டி வந்து என் பேக்கரியில வேலைக்கு சிறப்பாரு. ரேஸ்கல்ஸ்.
நீங்க பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள பொண்டாட்டிக்கு ஷூ லேஸ் கட்டி விடுறப்போ மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கும் தானே? உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அதை நீங்க பார்த்தப்போ?
டேய், நீ என்னடா இவ்வளவு டெவலப் பண்ற? நான் எப்ப அப்படி சொன்னேன்?
என்ன பண்ணீங்க அந்த நேரத்துல?
ஒண்ணும் பண்ணலைங்க, நான் போயிட்டேன்.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
என்ன சொல்ல வரீங்க?
இல்ல, என் ஹஸ்பண்ட் வந்து என்னை வந்து நான் பெர்ஃபெக்ட்டா எல்லாமே பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க.
டேய் டேய் டேய், என்ன ஆச்சுடா? ஏன்டா அப்படி அழுற நீ?
சங்க தலைவர் நீங்க, உங்களை போய் இப்படி சக்கரை கழுவி வச்சிட்டானுங்களே.
ஷூலேஸ் என்னன்னா காலைல நான் போட்டதுக்கு அப்புறம் போட்டுறதுல ஃபுல்லா மாட்டி கொடுப்பாங்க. அத ஷூலேஸ் கரெக்டா ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
நாங்க ஸ்டார்ஸ்ல இறங்கி வரும்போது லைட்டை போட்டுட்டு வருவோம், திரும்பி ஆஃப் பண்ணிட்டு வெளியே வருவோம்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
நான் இப்படி திரும்பி பார்த்தோன்னே கரெக்டா அவங்க ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் பண்ணிட்டாங்க. அவங்க இப்போ அடிக்ட் ஆயிட்டாங்க. நான் சொல்லி சொல்லி அவங்க பழகிட்டாங்க. ஹஸ்பண்ட்
பேசுவடி, நீ எல்லாம் பேசுவ.
ஒய்ஃப் திரும்பி பார்த்தோன்னே நீ எப்படி ஆஃப் பண்ண, அவ கண் பார்வையிலேயே உனக்கு புரிஞ்சிருச்சா அவ அதை ஆஃப் பண்ண சொல்றா அப்படிங்கறது புரிஞ்சிட்டு நீ செய்யற.
இப்ப என்ன பண்ண சொல்ற?
ஒண்ணும் பண்ண முடியாது, சாகுற வரைக்கும் இதே கதிதான்.
அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், அதை பத்தி எல்லாம் நான் ஒன்றும் சொல்லல. ரெண்டு பேரும் சின்ன பிரச்சனை வந்தாலும் கூட நம்மளுக்கு கேட்க முடியறதில்ல.
இது ஒரு அம்மாவின் உலகம், இது ஒரு மருமகளின் உலகம்.
பாத்தியில ப்ராடக்ட்ட 30 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி புடிச்சது பாத்தியா?